السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، أما بعد. அல்ஹம்துலில்லாஹ், உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் முன்னால் நான் ஒரு சிறிய தத்கீர் எடுத்துக்கொண்டேன். அதாவது, இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்னால் அல்லாஹு தாலா முதன் முதலில் கலம், எழுதுகோலை படைத்தான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் நிரந்தரமானவனாகும். ஏக இறைவனாகியவன் நிரந்தரமானவனாகும். மேலும் ஒரு நாள் அவனுக்கு கட்டுப்பணங்கு இணங்க இந்த உலகம் மொத்தமும் நிச்சயமாக ஒரு நாள் அழிந்துவிடும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா பல்வேறு விதமான மாண்புகளை நமக்கு தந்து அருளியுள்ளார். அதாவது புனித குர்ஆனில் கூறப்பட்டிருக்கின்றது, நிச்சயமாக அல்லாஹ் ஆணைக்கு இணங்க இந்த உலகம் நிச்சயம் ஒரு நாள் அழிந்துவிடும். இந்த உலகம் எவ்வாறு அழியும், எப்படி அழியும், எந்த நேரத்தில் அழியும், எந்த நாளில் அழியும், அதற்கு முன்னால் என்னென்ன நடக்கும் என்பதை எந்த ஒரு நபிமார்களுக்கும் எந்த ஒரு சஹாபாக்களுக்கும் இதுவரை தெரியாது. நம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே சிறிய சிறிய அடையாளங்கள் தான் அல்லாஹு தாலா சொன்னானே தவிர வேற அது எப்பொழுது வரும், எந்த நேரத்தில் வரும் என்பதை அதை மறைமுகமாகவே ஏக இறைவனாகிறவன் அல்லாஹு தாலா அவனுக்கே உரித்தாகட்டுமாக அவனை வைத்து கொண்டானதை. நிச்சயமாக உலகம் எவ்வாறு அழியும் என அல்லாஹ்வையும் அவனுடைய கலம் மட்டுமே அது அறியதாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹல்ரத் உபாதா பின் ஷாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இந்த உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களையும், அதாவது இந்த உலகத்தையே படைப்பதற்கு முன்னால் அல்லாஹு தாலா கலம், பேனாவை, எழுதுகோலை படைத்தான். பிறகு அந்த எழுதுகோலுக்கு உத்தரவிட்டான் இறைவன், எழுது என்று. அப்பொழுது அந்த பேனா வினை எழுவியது, ஏன் இறைவனை நான் எதை எழுக என்று. அப்பொழுது அல்லாஹ் உத்தரவிட்டான், இன்று முதல் கியாமத் நாள் வரை என்னென்ன நடக்க வேண்டும், நடக்க இருப்பவை அனைத்தையும் எழுது என்று. அப்பொழுது அந்த பேனா அனைத்தையும் எழுதியது. அபுதாவுதில் கூறப்பட்டிருக்கின்றது, அனைத்தையும் எழுதியது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிறகு அந்த எழுதுகோல் ஒரு மனிதன் எவ்வாறு எவ்வளவு வயது வரை அவன் இருக்க வேண்டும், எவ்வளவு உண்ண வேண்டும், எவ்வளவு பருக வேண்டும், எவ்வளவு நாட்கள் அவனுக்கு ஆயுள் இருக்கின்றன. ஒரு மனிதன் கருவறையில் படைப்பதற்கு முன்னாலே அவன் தலைவிதியை அந்த பேனா எழுகிவிடும். இவ்வாறு உலகம் அழிய வேண்டும், இந்த நேரத்தில் அழிய வேண்டும் என்பதை அந்த பேனாவாகிறது எழுகிவிடும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மற்றொரு ஹதீஸில் கூறப்பட்டிருக்கின்றது, 50,000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்திற்கான அனைத்து சரித்திரத்தையும், அதாவது சரித்திரம் என்றால் இந்த உலகம் எவ்வாறு இயங்க வேண்டும், என்ன நடப்பது என அனைத்தையும் எழுதி இறைவன் எழுதிவிட்டான் என்பதாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கலம் என்பது ஒரு எழுதுகோலாகும், பேனா. முதலில் அல்லாஹு தாலா அதை படைத்து அனைத்தையும் இது இது இன்றென்று நடக்க வேண்டும், அனைத்தையும் அல்லாஹு தாலா எழுதிவிட்டான். இப்பொழுது நம்மளுடைய கடமைகள் என்னவெனில், இருக்கும் காலங்களை ஒவ்வொரு நேரங்களையும் வீண் விரயம் எவ்வாறும் செய்துவிடக்கூடாது. ஒவ்வொரு நேரத்தையும் அல்லாஹுவை துதித்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்காக நபிகள் நாயகத்தை போன்று 24 மணி நேரமும் துதித்து கொண்டே இருந்து விடக்கூடாது. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதாவது ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்த சஹாபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு முழுக்க அல்லாஹ்வை துதித்து கொண்டே இருப்பார்கள், அதாவது வணங்கி கொண்டே இருப்பார்களாம். அப்பொழுது அந்த சஹாபி, சரி என்னதான் செய்கிறார்கள் என்று நாம் இன்று இருந்து முழுக்க முழுக்க பார்த்து விடுவோம் என்று. அப்பொழுது அந்த சஹாபி அறிவித்துள்ளார், நான் என் இரு கண்களின் நபிகள் நாயகத்தை பார்த்து கொண்டு இருக்கும் பொழுதே நான் உறங்கிவிட்டேன் என. அப்பொழுது அந்த அளவிற்கு அந்த நேரங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை துதித்து கொண்டே இருந்திருக்கின்றார்கள். நான் இதை எதற்காக உங்களிடத்தில் சொல்ல வருகின்றேன் என்றால், நாம் 24 மணி நேரமும் இறைவனை துதிக்க வேண்டாம். ஆக ஒரு சில நேரங்களில் அதாவது அல்லாஹுவை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், ஐவேளையை தொழுக வேண்டும், அல்லாஹுவை துவா செய்தவனாக இருக்க வேண்டும், திக்ர் செய்தவனாக இருக்க வேண்டும். 24 மணி நேரமும் அல்லாஹுவை நினைவூட்டும்படி ஏதேனும் ஒரு விஷயத்தை செய்து கொண்டே இருங்கள். உங்களது ஆடைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு முஸ்லீம் என தோற்றத்தை அடுத்தவர்களுக்கு தெரிவியுங்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுவெல்லாம் நான் இது திரும்ப திரும்ப உங்களுக்கு எதற்காக சொல்ல வருகிறேன் என்றால், எழுதுகோல் உங்களின் மரணத்தையும் உங்களது வாழ்வையும் வரலாற்றையும் சரித்திரத்தையும் அனைத்தையும் எழுதிவிட்டது. அதனால் அந்த எழுதுகோலின் கட்டளை முடியும் வரையில் நம்மை வெளிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் தான் இறைவனிடத்தில். நிச்சயமாக அல்லாஹு தாலா அதற்கு தஹ்ஃபீக் செய்வான். நிச்சயமாக அல்லாஹ்வின் நல்லடியார்களை, பலஸ்தீனத்தில் உள்ள மக்களுக்காக துவா செய்யுங்கள், நானும் துவா செய்வேன் இன்ஷா அல்லாஹ். எழுதுகோலின் எவ்வாறு நம் தலைவிதியை எழுகியிருக்கிறதோ, ஒரு முக்கியமான விஷயம், எழுதுகோல் எவ்வாறு நம் தலைவிதியை எழுகியிருக்கும் பார்த்திருக்கிறீர்களா?
ஒரு மனிதனுக்கு இவ்வாறு இந்த விஷயம் நடக்க வேண்டும் என்றால், அதாவது உதாரணமாக அல்லாஹ் பாதுகாப்பான், ஒரு மனிதனுக்கு இந்த இடத்தில் விபத்து நிகழ வேண்டும் என்றால் அந்த எழுதுகோல் எழுதியிருக்கிறது என்றால் நாம் துவா செய்தோம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். துவா, அதாவது துவா சரித்திரத்தையே மாற்றக்கூடியது. துவா செய்தோம், அந்த எழுதுகோல் எழுத்து இருப்பதையே அல்லாஹ் தாலா அழித்து மறு எழுத்து எழுதி விடுவான். அப்படி ஒரு சக்தி துவாவுக்கு இருக்கிறது. அதனால் துவா செய்யுங்கள். துவா ஏராளமான விஷயங்களிலிருந்து உங்களை பாதுகாக்கும். வாஹிரு தஅவானா அஜ்மஈன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கற்கும் வயதில் கவலை எதற்கு, விட்டு தள்ளு தள்ளு. கண்ட கனவை நடத்தி காட்டி வெற்றி என்று சொல்லு. கற்கும் வயதில் கவலை எதற்கு, விட்டு தள்ளு தள்ளு. கண்ட கனவை நடத்தி காட்டி வெற்றி என்று சொல்லு. நோக்கம் ஊக்கம் ஆக்கம் அனைத்தும் கல்வி ஒன்றுதான், கல்வி ஒன்றுதான், கல்வி ஒன்றுதான். கற்கும் வயதில் கவலை எதற்கு, விட்டு தள்ளு தள்ளு. கண்ட கனவை நடத்தி காட்டி வெற்றி என்று சொல்லு.